Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் உடலுக்கு ஆரோக்கியம் நிறைந்த உளுந்து களியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இந்த உளுந்து களியை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இதை எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செய்வோன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸி.
இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது. இது வயதுக்கு வந்த பெண் குழந்தைங்களுக்கு இந்த உளுந்து களியை கொடுக்கலாம். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கும் இந்த உளுந்து களியை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. உடம்பு வலியை இது போக்கும். இப்போ இந்த உளுந்து களியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது தோல் நீக்கிய உளுத்தம்பருப்பு. தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அடுத்ததாக 2 ஸ்பூன் வெந்தயம் இது கூடயே சேர்த்துக்குங்க. அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயத்தை நல்லா கழுவி எடுத்துட்டு இதை 2 மணி நேரம் ஊற விடுங்க. நிறைய பேர் இதை கடாயில் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துப்பாங்க. நான் இதை நல்லா கழுவி ஊற வச்சுட்டு கிரைண்டரில் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இதை மிக்சியில் அரைக்கணுன்னாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்த மாவில் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. இது கிரைண்டரில் நம்ம கெட்டியாக இருந்தால் தான் அள்ள முடியும். அதனால் நான் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்குங்க. அப்போ தான் இது வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இதுக்கு நான் 4லேருந்து 5 முழு பூண்டை தோலை நீக்கிட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பூண்டு அதிகமாக சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கம்மியாக சேர்த்துக்குங்க. இதுக்கு நான் 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்குங்க. வெல்லத்தை கரைச்சி எடுக்கிறதுக்காக நான் இதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துக்குங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது பாகு காய்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குங்க. இதை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அடிகனமான கடாய் இருந்தால் எடுத்துக்குங்க, இல்லைனா இந்த மாதிரி குக்கரில் செய்யுங்க. இதில் வேக வச்ச பூண்டையும் ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் நான் சேர்த்துருக்கேன். வெள்ளை தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு தீயை நல்லா கூட்டி வச்சுக்குங்க. இது கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க.
சில்வர் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். இந்த உளுந்து களி நல்லா கெட்டியாயிட்டு வர நேரத்தில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்குங்க. இதை 10லேருந்து 15 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு இவ்வளோ தேவை இல்லைன்னா நான் சொன்ன அளவுலேருந்து நீங்கள் குறைச்சி சேர்த்துக்குங்க. நான் வந்து பெரிய டம்ளரில் இது எல்லாமே அளவு எடுத்தேன். நீங்கள் வந்து சின்ன டம்ளரில் இதை அளவு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். களிக்கு முட்டையை நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க. வயதுக்கு வந்த பெண் குழந்தைங்களுக்கு முட்டையை நீங்கள் தனியாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்க எல்லாமே இந்த உளுந்து களியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து அல்வா டேஸ்ட்டில் இருக்கும். டெய்லி நீங்கள் இட்லி தோசைன்னு செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உளுந்து களியை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக இந்த களி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 50 ml சேர்த்துருப்பேன். இந்த நல்லெண்ணெய் சேர்க்குறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இனிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கடைசியாக நான் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை கலந்து விட்டுட்டு பரிமாறலாம். இப்போ இந்த உளுந்து களியை நான் 20 நிமிஷம் நல்லா அடுப்பில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த உளுந்து களியை இப்போ சர்வ் பண்ணலாம். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான உளுந்து களி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.